செகண்ட் ஹேண்டை மோட்டர் பைக் எடுக்க போகிறோம். அந்த ஹாய் வணக்கம் உறவுகளே, Kandeepan views என்ற எமது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் அஹ், நாங்கள் மோட்டார் சைக்கிள் எடுக்க போகிறோம். புதிதாக அதில் செகண்ட் ஹேண்டாக இப்போ தற்போது அனூர் ஆட்சியிலே அஹ், தற்போது இற- வாகனங்களானது இறக்குமதி செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த வேளையிலே தற்போது நாங்கள் எங்களுக்கு ஓடுறதுக்காண்டி ஒரு மோட்டார் பைக் இல்லாமல் இருக்கின்றது. அப்போ செகண்ட் ஹேண்டை மோட்டார் பைக் எடுக்க போகிறோம். அந்த மோட்டார் சைக்கிள் என்னென்ன விலையில இருக்குது, மற்ற என்ன விலை போகுது, தற்போது இறக்குமதி செய்யப்படுகின்றது படுகின்றது என்று கூறுகிறார்கள். ஆனால் இறக்குமதி என்றது இறக்கு மோட்டார் சைக்கிளானது டிவிஎஸ் ரைடர், எக்ஸல் ஹண்ட்ரட் போன்ற பைக்குகள் இறக்குமதி செய்திருக்கணும். இருந்தாலும் அஹ், விலையானது தங்கத்தின் விலையை ஒத்ததாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. சரியான அஹ், விலை வாசியை கூடுதலாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அப்போ நாங்கள் தற்போது புதுசு பைக்குகள் எடுக்க கூடுதலான காசு என்பதால் செகண்ட் ஹேண்டாக பாவித்த பைக் எடுக்க போகிறோம். அதாவது R one five Yamaha R one five bike நிற்கிது. இந்த பைக் எடுக்க போகிறோம். போய் என்ன மாதிரி பைக் இருக்குது, அந்த அது கொஞ்சம் நல்ல கண்டிஷனில் இருக்குதோ, மற்ற அவைகிட்ட அந்த விற்பனை செய்கிற அவரோட கதைச்சு அந்த வாகனங்களை கொள்வனை செய்கின்ற காணொளிகளை தான் நீங்கள் தற்போது பார்வையிட போறீர்கள். Kandeepan views என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். வாருங்கள், அது தொடர்பான காணொளிகளை பார்வையிடுவோம்.
தற்போது நாங்கள் மோட்டார் சைக்கிள் விற்பனை செய்கின்ற அஹ், வீட்டிற்கு சென்று கொண்டு இருக்கின்றோம். வீட்டில் தான் மோட்டார் சைக்கிள் நிற்கிது. R one five motor bike நிற்கிது. தற்போது நாங்கள் போகின்ற இடமானது கிடங்கு பள்ளமாக ரோட்டு கொஞ்சம் அஹ், சரியில்லாத ரோட்டு, அதால் போய் கொண்டிருக்கிறோம். இருபுறமும் அஹ், க- காடுகள் மரங்களாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. தற்போது நாங்கள் அந்த R one five motor cycle நிற்கின்ற வீட்டிற்கு நாங்கள் தற்போது வருகை தந்து அந்த மோட்டார் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். Yamaha R one five motor பைக்கில் சிவப்பும் வெள்ளையும் கலந்த மோட்டார் பைக் செகண்ட் ஹேண்டாக தான் நாங்கள் பார்த்த நாங்கள். அந்த மோட்டார் சைக்கிள் எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதில் சைட்டில் ஆர் ஒன் ஃபைவ் ஹண்ட்ரட் எழுதி இருக்குது பாருங்க. அப்படி அந்த கவலியெல்லாம் அஹ், சிவப்பு வெள்ளை என்று க கலந்து அஹ், நல்ல கண்டிஷனாக நிற்கிது மோட்டார் பைக். அது பின்புற பகுதியை பாருங்க. பின்புற பகுதியிலும் பிபிஎல் ட்ரிபிள் நம்பர் மோட்டார் பைக்கில் தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
ரிபிள் நம்பர். தற்போது தங்கத்தின் விலை போன்று மோட்டார் பைக்கினுடைய விலைகள் போய்கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் தற்போது அந்த மோட்டார் சைக்கிள் அண்ணனுடைய அந்த விற்பனை செய்கின்ற வீட்டிற்கு தற்போது வருகை தந்து அந்த மோட்டார் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மிகவும் அழகாக நல்ல நல்ல யமஹா ஆர் ஒன் ஃபைவ் நல்ல ஓட்டத்துக்கெல்லாம் நல்ல நல்ல சூப்பராக ஓடும். அப்படியா நல்ல பைக் நிற்கிது. அதான் பார்த்து எங்களுக்கு பிடிச்சிருக்கு. அப்போ அதால் அவர்கிட்ட வந்து கதைச்சி அந்த பொருளை எப்படியும் விரும்பி அதனை கொண்டு போகணும் என்ற ஆசையுடன் இருக்கின்றோம். பாப்பா மேற்கொண்டு அவரோட கதைச்சி காணொலிகள் எடுப்போம் தானே பாருங்க. தற்போது அந்த பைக்கை பார்க்குறீங்க, பைக்கினுடைய அந்த உயரமாக எடுத்து காட்டுறேன் பாருங்க. நம்ம அந்த எங்களோட அந்த Kandeepan views என்ற யூடியூப் சேனலில் பார்வையிடும் பார்வையாளர்களுக்கு இதனை நாங்கள் தெரியப்படுத்தியிருக்கின்றோம். நாங்கள் என்ன செய்தாலும் நாங்கள் எங்களுடைய Kandeepan views என்ற எமது யூடியூப் சேனலினுடைய பார்வையாளர்களுக்கு ஒரு நாங்கள் என்ன நடந்தாலும் அதை தெரியப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். மக்களும் அதனை ஆர்வமாக பார்வையிட்டு கொண்டிருக்கிறார்கள். தற்போது நாங்கள் பைக் எடுத்திருக்கிறோம். யூடியூப் செய்கிறது அதுக்கு கட்டாயம் பைக் தேவையாக இருக்குது. அப்போ எடுத்து நாங்கள் பார்ப்போம் கொண்டு வந்த நாங்கள் தற்போது இப்போ அந்த மோட்டர் சைக்கிளை திறப்ப கோழி போட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்ல சவுண்ட் பாருங்க, எப்படி முருகி பார்ப்போம். இதுலாம் நம்ம இந்த மீட்டர் ஓடுறது இதில் பாருங்க, அந்த மீட்டர் ஓடுது. கொஞ்சம் செகண்ட் நைன் தானே, இப்போ கொஞ்சம் மோட்டருக்கு அந்த மீட்டர் எல்லாம் கொஞ்சம் பழதாக போயிருக்குது. இருந்தாலும் பார்க்குறீங்க எப்படி இருக்குது பாருங்க. இது இல்லை இந்தியாவில் ஆர் ஒன் ஃபைவ் ஹண்ட்ரட் இல்லாமலே இருக்குது. சுற்றி வேற இருக்க பார்ப்போம் இன்ஜின் நிலைமைகள் எப்படி இருக்குது. மற்ற அந்த சில்லுகளை பாருங்க, சில்லு டயர் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். டயரும் டயரு கொஞ்சம் போயிட்டு தான் பாருங்க. டயர் எல்லாம் கொஞ்சம் செகண்ட் நைன் தானே, இப்போ கொஞ்சம் டயர் கொஞ்சம் போயிட்டு தான் இருந்தாலும் பரவாயில்லை, ஏதோ ஓடக்கூடிய மாதிரி இருந்தால் ஓகே, நமக்கு அதிக ஆசை இல்லை. பாருங்க அப்படி நல்ல இன்ஜின் நல்ல நல்ல கண்டிஷனாக இருக்குது. சில்லுகள் அப்படி இஞ்சால வேறு தான் அந்த ஸ்ப்ரிங்கை பாருங்க நடுவில், அதுதான் அந்த ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி அந்த கொண்டு ஓடுறது. பின் சைட் பக்கம் இடது பக்கம் கவலியை பார்க்குறீங்க. ஆர் ஒன் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்குது பாருங்க. அந்த கையை காட்டுறேன் பாருங்க, ஆர் ஒன் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்குது. அப்படி இங்கே கீழே பாருங்க யமஹா அண்டு சொல்லி சில்லில் எழுதி இருக்குது பாருங்க. இந்த
அடிங்க அடிங்க. இது கனடா பிரதமரும் காசுக்கு விடுங்கப்பா, நீங்கள் சாமர்த்தியம் இருக்கிறது.
சரி, ஓகே.
இதில் பாருங்க, அந்த மோட்டார் பைக்கை நாங்கள் விரும்பி எடுத்திருக்கிறோம். அப்போ அவர்கிட்ட அஹ், காசுகளை பரிமாறிக்கொண்டிருக்கின்றோம். அஹ், அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு அந்த மோட்டார் பைக்கை நாங்கள் அஹ், வி- வாங்கியிருக்கிறோம்.
எது
அஹ், அவர்கள் அந்த மோட்டார் சைக்கிள் புத்தகங்கள் அஹ், அதுகளை அஹ், சரி பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஓ உங்கள்கிட்ட இல்லை.
இப்போ காசுகளை எண்ணிக்கொண்டிருக்கிறோம் பாருங்க. அந்த புத்தகங்கள்ட போட்டோ காப்பிகள் அதுகளை தரீனம் எங்களுக்கு. இப்போ காசுகளை எண்ணிக்கொண்டிருக்கிறோம் பாருங்க. அஞ்சு லட்சம் ரூபாய் காசை அஹ், கொடுத்த நாங்கள் அப்போ எண்ணிக்கொண்டிருக்கிறோம் பாருங்க. காசு அஞ்சூறு அஞ்சூறு, ஆயிரம் ஆயிரம், ஐயாயிரம் ஐயாயிரம் ரூபாய் தாள்கள் அஹ், கொடுத்திருக்கிறோம். நாங்களும் இதை கடன் பட்டுத்தான் எடுத்திருக்கிறோம். ஐந்து லட்சம் ரூபாய் கொடுத்து அந்த மோட்டார் பைக்கை நாங்கள் வாங்கியிருக்கிறோம். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.